ஒரு மனிதனை குப்பையிலிருந்து ஆண்டவராகிய இயேசு உயர்த்துகிறவர், அவனை மகிமையான சிங்காசனத்துக்கு அவர் தகுதிப்படுத்துகிறவர் என்று வேதம் அழகாக சொல்லியிருக்கிறது. இந்த வேத வசனத்தின் மூன்றாவது பகுதியிலே ஒருவனை புழுதியிலிருந்து எடுத்து குப்பையிலிருந்து உயர்த்தி அவனை பிரபுக்களோடு உட்கார வைத்து மகிமையான சிங்காசனத்தில் கொண்டு போய் அமர வைக்கிறார் என்று சொல்லப்பட்ட இந்த வசனத்தினுடைய மூன்றாவது பகுதி வரை கர்த்தர் இம்மட்டுமாய் என்னை நடத்தி வந்ததுக்காக ஆண்டவரை நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். அடுத்து நான்காவது அடுத்த ஸ்டெப்புக்கும் அவர் கொண்டு போவார், அதில் அவர் உண்மையுள்ளவர் என்பதை நான் பரிபூர்ணமாக விசுவாசித்து இந்த விசுவாச ஊழிய பாதையிலே நான் அவரை பின்பற்றி வருகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, நான் ஒரு இந்து குடும்பத்தை பிறந்தவன். இந்து குடும்பம் என்று சொன்ன பொழுது ஒரு ஐதீகமான குடும்பம் என்று அல்ல, ஒரு சாதாரண பெயர் அளவிலே அவசியப்பட்டால் இறைவனை தேடுகிற ஒரு குடும்பத்திலே நான் பிறந்து வளர்ந்தேன். என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய தாய் வழியிலும் சரி, என்னுடைய தகப்பன் வழியிலும் சரி, அவர்கள் அவசியப்படும் பொழுது கோவிலுக்கு செல்வார்கள். அங்கே அந்த வல்லமை அருள் வரும், அவர்கள் அதிலே ஆடுவார்கள். பின்பு அவர்கள் அந்த ஆவிகளை மற்ற ஆவிகளை துரத்துவார்கள். இப்படிப்பட்ட சடங்காச்சாரங்களுக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். ஆனால் எங்களுடைய பெற்றோர்களுக்கு அதுல அதிகமான ஈடுபாடு இல்லை. அவசியப்பட்டால் வருடத்துக்கு ஒரு முறை அந்த கோவில் திருவிழாக்களுக்கு எங்களை அழைத்து செல்வார்கள். அது விடுமுறை நாளாக இருக்கிறபடினால் நாங்கள் எல்லாரும் அதற்கு ஆசையோடு நாங்கள் அதை கடந்து செல்வோம். விடுமுறை நாள் முடிந்த பின்பு வந்து விடுவோம். அதற்கு பின்பு இறைவன் எங்களுடைய வாழ்க்கையில தேவை என்கிற ஒரு சிந்தை அற்றவர்களாக நாங்கள் வாழ்ந்து வந்தோம். இப்படி நான் வளர்ந்து வரும் பொழுது என்னுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்தது. வாழ்க்கை எப்பொழுதுமே ஒரே சீரான பாதையில் செல்லுகிறதில்லை. ஏற்ற தாழ்வுகள் நிறைந்தது என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எங்களுடைய வீட்டிலும் கூட அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மாறினது. என்னுடைய தகப்பனார் காவல்துறையிலே அவர் வேலை பார்த்துக் கொண்டிருந்தார். ஏதோ ஒரு நாள் ஒரு சின்ன பிரச்சனையில் அந்த டைரியை மெயின்டைன் பண்ணாததினால் அவரை கேள்வி கேட்டு விட்டார்கள் என்று சொல்லி, குற்றம் சாட்டி விட்டார்கள் என்று சொல்லி, உடனடியாக அந்த வேலை தேவையில்லை என்று சொல்லி அவர் உதறிவிட்டு வெளியே வந்து விட்டார். ஆனால் அதற்கு முன்பாகவே அவருக்கு குறுகிய காலத்திலே பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற ஒரு சிந்தை இருந்தபடினால் அந்த தொழில் அவருக்கு பிடிக்கவில்லை. சமயம் வந்த பொழுது அதை உதறிவிட்டு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக சமுதாய சமூக விரோத செயல்களில் அவர் ஈடுபட ஆரம்பித்தார். அப்படினால் அவர் குற்றவாளிகளை அநேகரை சந்தித்திருப்பதினால் எங்கே குற்றங்கள் செய்ய முடியும், யார் யார் அதில் தொடர்பு உள்ளவர்கள் என்பவர்களை தெளிவான விதத்தில் அவர் அறிந்திருந்தபடினால் அவர் கொஞ்ச நாட்கள் கள்ள நோட்டு அடிக்கிற ஒரு கூட்டத்தோடு தொடர்பு வைத்திருந்தார். அது கொஞ்ச நாள் ஓடினது, செயல்பட்டது. அதற்கு பின்பு அதில் அவருக்கு சரியான வாய்ப்பு கிடைக்காதபடினாலே மறுபடி வேறொரு பாதைக்கு அவர் திருப்பப்பட்டார். நான் முதலாவதே சொன்னேனே, இந்து மார்க்கத்தில் அதி தீவிரமாக அவர்கள் செயல்படவில்லை. ஏதோ பெயரளவில் தான் அவர்கள் செயல்பட்டு வந்தார்கள். கொஞ்ச நாட்களுக்கு பின்பு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஐம்பொன் சிலைகள் என்று அநேக கோவில்களிலே, இந்து கோவில்களிலே இருக்கும். அவைகள் வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுவது, பஞ்சலோக சிலைகள் பிடிபடுவது, இதெல்லாம் பேப்பரிலே நாம் பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தோடு அவர் சேர்ந்து அவர் அந்த சிலைகளை திருடி வெளிநாடுகளுக்கு கடத்த முடியாத ஒரு தொழிலிலே அவர் ஈடுபட்டார். என்னுடைய அறிவின்படி என்னுடைய வீட்டுக்கு, எங்களுடைய வீட்டுக்கு எத்தனையோ விசை இந்த ஐம்பொன் சிலைகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
அது சிலையாக கொண்டு போனால் பிரச்சனை என்று சொல்லி அதை துண்டிக்கக்கூடிய வேலையை எங்களுடைய வீடுகளில் வைத்து நாங்கள் செய்வோம். டேப் ரெக்கார்டை அதிகமாக சவுண்டை அதிகமாக பாடலை போட்டுவிட்டு இதை உட்கார்ந்து அறுத்துக் கொண்டிருப்பார்கள். இப்படி பலரும் பலவிதமான கூட்டத்தார் எங்களுடைய வீடுகளுக்கு வந்து இப்படி பஞ்சலோக சிலைகளை திருடுவதும் அதை கடத்துவதும் இப்படித்தான் எங்களுடைய குடும்பம் செயல்பட்டது. ஆனால் இதிலே வருகிற வருமானம் ஒரு நாளும் வீடு வந்து சேர்ந்தது கிடையாது. ஏனென்றால் என்னுடைய தகப்பனாருடைய குடிப்பழக்கம், அவருடைய தவறான பழக்க வழக்கங்கள், இவைகள் நிமித்தமாக அவர் தன்னுடைய வருமானத்தை தனக்கே அளித்துக் கொண்டிருந்தார். எங்களுடைய குடும்பம், எங்களுடைய அம்மா ஆசிரியையாக இருந்தபடினால் அவர்கள் முன்னிட்டு நாங்கள் சாப்பாட்டுக்கு குறைவில்லாமல் கொண்டு செல்லப்பட்டோம். ஆனாலும் கூட நாட்கள் போக போக என்னுடைய தாயாருடைய வருமானத்தையும் என்னுடைய தகப்பனார் பறித்துக் கொள்ள ஆரம்பித்த பொழுது குடும்பம் கடனிலே செல்ல ஆரம்பித்தது. இந்த சூழ்நிலையில ஒரு கோவிலிலே அவர் திருட அவருடைய கூட்டத்தார் சென்ற பொழுது அந்த கோவில் காவலாளி திடீரென்று விழித்து விட்டான். அப்படினால் அவனிடத்திலிருந்து தப்ப வேண்டும், அவனுக்கு தெரியாமல் செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுத்து அது சக்சஸ் ஆகாதபடினாலே கடைசியாக கடப்பாரை வைத்து அவனை தட்டிவிட்டார்கள். அவன் செத்து போய்விட்டான். இப்படியாக அவர் ஒரு குற்றவாளியாக மாற்றப்பட்டார். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒரு இந்து கோவிலிலே திருவிழாவில் நானும் என்னுடைய தகப்பனாரும் நின்று கொண்டிருந்த பொழுது அவரை அரெஸ்ட் பண்ணும்படியாக போலீஸ்காரர்கள் ஜீப்பை வைத்துக் கொண்டு சுத்தி சுற்றி வந்தார்கள். எங்களுக்கு அது தெரியாது. அது எங்களுடைய தகப்பனாருடைய சொந்த ஊராக இருந்தபடினால் அவர்களுக்கு பிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் பிடித்தால் ஒரு பெரிய கலவரம் போல, ஜாதி கலவரம் போல வந்துவிடும் என்று சொல்லி அவரை அவர்கள் அரெஸ்ட் பண்ணாமல் முயற்சி எடுத்துக்கொண்டே இருந்தார்கள். காலதாமதமான பொழுது என்னுடைய தகப்பனாருடைய சகோதரியுடைய மாப்பிள்ளையை அவர் கணவரை பிடித்துக் கொண்டு போய்விட்டார்கள். அந்த இரவுதான் இப்படி ஒரு பிரச்சனை என்று தெரியும். உடனடியாக என்னுடைய தகப்பனார் என்னுடைய வீட்டுக்கு கொண்டு என்னை விட்டுவிட்டு அவர் தப்பி போய்விட்டார். ஆனாலும் அந்த கொலை கேஸில் என்னுடைய தகப்பனார் சேர்க்கப்பட்டார். ஒரு குறிக்கப்பட்ட இடத்துல வைத்து பிடிக்கப்பட்டார். பின்பு 14 வருடம் அந்த கும்பலுக்கு எல்லாருக்கும் 14 வருட ஆயுள் தண்டனை போடப்பட்டது. அதிலிருந்து ஜாமீனிலே வெளியே வந்து அவர் கொஞ்ச நாள் இருந்தார். பிரியமானவர்களே, இப்படித்தான் எங்களுடைய குடும்ப சூழ்நிலை போய்கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையிலே என்னுடைய சகோதரர்கள் அவர்கள் ஓரளவு படித்து அவர்கள் வரும் பொழுது அவர்கள் படிப்பில் அதிக நாட்டம் இல்லாதபடினால் என்னுடைய தகப்பனார் அவர்களை கொண்டு போய் சாராய கடையிலே கொண்டு போய் நிறுத்தினார். அந்த நேரத்தில் கொஞ்ச நாட்களிலே அந்த மதுவிலக்கு அமுல் செய்யப்பட்டது. அப்படினால் சாராயம் காய்ச்சுவதோ விற்பதோ கடத்துவதோ எல்லாமே குற்றம் என்று எண்ணப்பட்டது. ஆனால் அதனால் கள்ள சாராயத்திற்கு அதிகமான மதிப்பு இருந்தது. கொஞ்ச நாட்களிலே அந்த கடையெல்லாம் ஒதுக்கி தூக்கி வைத்துவிட்டு அவர்கள் கள்ள சாராயத்தை கடத்துகிறவர்களாக மாற்றப்பட்டார்கள். தினமும் கார் வரும். ஒவ்வொரு நாளும் செக் போஸ்டை உடைத்துக் கொண்டு வருவார்கள். கார் ஒரு 3 நாளுக்கு ஒரு தரம் கார்ல பெயிண்ட் மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அந்த கார் நம்பர் பிளேட் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். இப்படித்தான் கொஞ்ச நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தது. திரும்ப இப்படி பிரச்சனைகள் அதிகரித்த பொழுது என்னுடைய தகப்பனாரை பிடித்து ஜெயிலிலே போட்டு விட்டார்கள். அவரை வெளியெடுக்க முடியாத என்னுடைய சகோதரன் எவ்வளவோ முயற்சி எடுத்து கடைசியில ஒரு தீபாவளி அன்று தகப்பன் வீட்டில் இல்லாவிட்டால் அந்த தீபாவளியை கொண்டாட முடியாது, அது துக்கமான ஒரு தீபாவளியா இருக்கும் என்று என்னுடைய தாய் சொன்னபடினால் என்னுடைய சகோதரர் அதிகமான பணத்தை கொடுத்து அதுக்கு முந்தின நாளிலே அவரை ஜாமீனிலே எடுத்துக்கொண்டு வந்தார். இப்படி ஒரு பகுதியிலே என்னுடைய தகப்பனார் பொறுப்பற்றவராக, குடும்ப பாரமற்றவராக, பிள்ளைகளை குறித்த கவலையற்றவராக, அவர் இஷ்டத்துக்கு சுற்றக்கூடிய ஒரு நபராக மாறிப்போனார். இந்த சூழ்நிலையில என்னுடைய சகோதரர்களும் கூட அவர்கள் கள்ளசாராயம் கடத்துவதில் அதிகமாக ஈடுபட்டு அவர்களும் சிறைச்சாலைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை.
இந்த சூழ்நிலையில ஒரு சின்ன பிரச்சனை என்னுடைய சகோதரனுக்கு ஏற்பட்டது. ஒரு சின்ன பையன் அவரை எதிர்த்து பேசிவிட்டான். அப்படினால் அவர் போகிற வேகத்துல அவனை அடித்து விட்டார். அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிறதுல அவர்கள் எல்லாரும் தீவிரமாக இருந்தார்கள். மன்னிப்பு கேட்காத பட்சத்துல அவரை பழி வாங்க வேண்டும் என்கிற ஒரு தோற்றத்தில் இருக்கும் பொழுது இவர் அதை குறித்து கவலையற்றவராக இருந்த பொழுது ஒரு நாள் இரவு ஒரு 10 மணிக்கு தூத்துக்குடியிலே பழைய பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வைத்து அவரை வெட்டிவிட்டார்கள். ஒரு 40-50 இடத்துல அவருக்கு வெட்டு விழுந்தது. ஆனாலும் கூட அவருடைய திடகாத்திரமாக இருந்தபடினால் அவர் அந்த சூழ்நிலையை சமாளித்து அந்த சூழ்நிலையில மரணத்திலிருந்து அவர் தப்புவிக்கப்பட்டார். அதற்கு பின்பு என்னுடைய சகோதரர், இன்னொரு சகோதரருடைய ஊரிலே அவரை கொண்டு போய் வைத்திருந்தார்கள். ஆனாலும் அவருக்கு அவனை பழி வாங்க வேண்டும் என்கிற ஒரு பெரிய சிந்தை வந்தது. அதுக்கு பின்பு கேஸ் நடந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு அண்ணனும் சேர்ந்து வருவார்கள். எப்பொழுதும் கையில ஆயுதம், இல்லாவிட்டால் இடுப்பில ஆயுதம், இல்லாவிட்டால் சைக்கிள்ல ஒரு பெரிய 2 வாள் தொங்கும். இப்படித்தான் அவர்களுடைய வாழ்க்கை போய்கொண்டிருந்தது. ஒரு குறிக்கப்பட்ட நாளிலே அவன் ஜாமீனிலே வந்து விட்டான். என்னுடைய சகோதரனை வெட்டின குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பையன் ஜாமீனிலே வந்து விட்டான். அவனை திடீரென்று என்னுடைய சகோதரன் நேருக்கு நேர் பார்த்து விட்டார், மூத்தவர். அதற்கு பின்பு அவரால் அதை எதிர்கொள்ளவே முடியவில்லை. கடைசியாக அப்படியே அவனை சைக்கிளில் தூக்கி கொண்டு போய் திரும்ப கடத்தி கொண்டு போய் அவனை ஒரு 26 கிலோமீட்டர் கொண்டு போய் அவனை வெட்ட ஆரம்பித்தார்கள். சரி, இப்படி வெளியரங்கமாக வெட்டினால் பிரச்சனை என்று சொல்லி ஒரு நாராயணசாமி கோவில்ல இருந்ததான நேர்த்தி கடனுக்கு போட்டிருந்த ஒரு வாளை எடுத்து என்னுடைய சகோதரன் அவனை வெட்டி விட்டார். திரும்ப மூத்தவர் வந்து இப்படி எல்லாம் வெட்டக்கூடாது, இவனை இப்படி வெட்டிட்டு விட்டுட்டு அவன் தப்பி போயிடுவான், பிரச்சனை, நம்ம அவனை வெட்டி புதைச்சிடலாம்னு சொல்லிட்டு சாக்குகள் பைகள் எல்லாம் ரெடி பண்ணி இருக்கும் பொழுது அவன் ஓடி போய்விட்டான். ஒரு சகோதரி, என்னுடைய சகோதரி, ஒன்று விட்ட சகோதரி போய் ஓடி போய்விடு என்று சொல்லிவிட்டதனால் ஓடிவிட்டான். இப்படி அவன் தப்பு வைக்கப்பட்டான். இப்படியே குடும்பத்தில பிரச்சனைகள், கேஸ்கள், இப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான சூழ்நிலையில பிரியமானவர்களே எங்களுடைய குடும்பம் சென்றது. இந்த சூழ்நிலையில நாங்கள் இருந்த வீட்டை காலி பண்ண சொல்லி பிரச்சனை பண்ணினார்கள். ஏனென்றால் ஒரே போலீஸ் ரைடாக இருக்கிறது. அந்தந்த எந்த நேரத்தில் என்ன சம்பவிக்கும் என்று தெரியாது. அந்த வீட்டுக்காரர் சொன்னார், நீங்கள் உடனே வீட்டை காலி பண்ணுங்கள், இனிமேல் உங்களுடைய இந்த வீட்டில் நீங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை என்று சொல்லிவிட்டார். அதனால் என்னுடைய தாயினுடைய மூத்த சகோதரி வீட்டில் கொண்டு போய் எல்லா ஜாமான்களையும் போட்டு இருந்தோம். கொஞ்ச காலத்திலே அவர்களும் கூட எதிர்க்க வெறுக்க ஆரம்பித்தார்கள். கடைசியாக யாருமே வீடு தராத ஒரு பட்சத்துல என்னுடைய சகோதரர்கள் எல்லாம் வெளியூர்ல தங்கி இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஊருக்கு வெளியில ஒரு குடிசை போட்டு தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாங்கள் தள்ளப்பட்டோம். அது எங்களுடைய சகோதரருக்கு பிடிக்காதபடினால் எங்களை அவமானப்படுத்துகிறார் என்று சொல்லி அவர்கள் வீட்டுக்கே வராமல் ஒதுங்க ஆரம்பித்தார்கள். இந்த சூழ்நிலையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை சந்திக்க ஆரம்பித்தார். இருள் சூழ்ந்த ஒரு வாழ்வு, கைவிடப்பட்ட ஒரு வாழ்வு. என்னுடைய தகப்பனார் எங்கே இருக்கிறார் என்று தெரியாது, எப்பவாவது வருவார். சகோதரர்கள் வீட்டுக்கு வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். 2 வாலிப சகோதரிகளும் நானும் என்னுடைய தாயும் ஒரு குடிசை போட்டு ஒரு ஓரத்தில் இருந்து அந்த நாட்களில் தான் ஆண்டவரை குறித்த ஒரு வாய்ப்பு. அதுக்கு முன்பாக இயேசுவை நாங்கள் அறிந்திருந்தோம், ஆனால் பின்பற்றவில்லை. ஒரு நெருக்கமான சூழ்நிலை வந்த பொழுது ஆண்டவரை நோக்கி நாங்கள் அபயமிட்டோம். இந்த சூழ்நிலையில் தான் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற அந்த மெய்யான ஒளி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுடைய குடும்பத்திலே அவர் ஒளி வீச ஆரம்பித்தார். ஒவ்வொரு நாளும் நிம்மதியற்ற ஒரு வாழ்விலே நாங்கள் போய்க் கொண்டிருந்தோம்.
என்னை வெட்டும்படியாக முயற்சி எடுத்தார்கள். எங்களுடைய சகோதரிகளை தாக்கும்படியாக முயற்சி எடுத்தார்கள். மறுபடியும் இவர்களை பழி வாங்க வேண்டும் என்று எண்ணினார்கள். என்னுடைய சகோதரர்களும் இனிமேல் விடவே முடியாது, நான் எப்படி ஆயினும் அவனை மறுபடியும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே அவரை அரெஸ்ட் செய்து கைகளிலும் கால்களிலும் செயின் போட்டு அவரை ஜீப்புக்கு முன்பாக ஓட வைத்து அவரை அவமானப்படுத்தினார்கள். அதை அவரால் தாங்க முடியாமல் அந்த சப் இன்ஸ்பெக்டர் அடித்தவனை எப்படி ஆயினும் கொல்ல வேண்டும் என்று சொல்லி ஜெயிலிருந்து வரும்பொழுதே கைதிகளுடைய ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தி அவர் வந்திருந்தார். பின்பு அந்த ஆள் சப் இன்ஸ்பெக்டர் இதை தெரிந்து அவன் டிரான்ஸ்பர் வாங்கிட்டு ஓடிவிட்டார். அப்படினால் சரி என்று விட்டுவிட்டு எப்படி ஆயினும் மறுபடியும் வாழ்க்கையில பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்கிற ஒரு குறிக்கோளில ஒரு முரட்டாட்டமான ஒரு சூழ்நிலையிலே காணப்பட்டார்கள். எப்பொழுது வீட்டுக்கு வருவார்கள் என்று தெரியாது, எப்பொழுது அவர்கள் வீட்டிலிருந்து புறப்படுவார்கள் என்று தெரியாது. நைட்ல 2 மணி 3 மணிக்கு வருவார்கள், காலையில 11 மணிக்கு வெளியே போவார்கள். யாரும் அவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. என்னுடைய பெற்றோர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை, சமுதாயத்தினால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர் ஜெயிலில் இருந்தாலும் கொஞ்ச நாள்ல வெளியே வந்துடுவார். இப்படியே பிரச்சனைகள் அதிகரித்துக் கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தான் என்னுடைய சகோதரி அவள் கூட படித்த ஒரு பெண் ஒரு பிள்ளை மூலமாக இந்த சபையினுடைய சண்டே ஸ்கூலுக்கு அவள் கடந்து போனாள். என்னுடைய தாயும் சரி சண்டே ஸ்கூல் தானே என்று சொல்லி கொஞ்சம் அவளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார்கள். என்னுடைய தாய் வழியில ஒரு பாஸ்டர் இந்த சபையில இருந்திருக்கிறார், ரொம்ப அதிக தூரத்துல. அது நிமித்தம் அவர்களும் அதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து உள்ளே விட்டு விட்டார்கள். கொஞ்ச நாள் கழித்து என்னுடைய அடுத்த சகோதரி படித்து விட்டு வந்தாள். அவளுக்கும் கூட வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டாள். இந்த சூழ்நிலையில 2 வாலிப பிள்ளைகளும் கோயிலுக்கு போறது அப்படின்னால் என்னுடைய தாயும் கூட அவர்களுக்கு துணையாக இப்படித்தான் நாங்கள் இந்த சபையின் ஐக்கியத்துக்குள்ளே வந்தோம். வீட்டில் உள்ள பிரச்சனைகள், வீட்டில் உள்ள போராட்டங்கள், வீட்டில் உள்ளதான சூழ்நிலைகள் மிகவும் அவர்களை வேதனைப்படுத்தினபடினால் அவர்கள் 3 பேரும் கோயிலுக்கு போனார்கள். பின்பு என்னை அவர்கள் அழைத்தார்கள். நான் பெயரளவிலே வந்து வெளியே போய்விட்டேன். எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, தேவன் எப்படி ஒரு வருங்காலத்தை வைத்திருக்கிறார் என்று எனக்கு தெரியாது. என்னை எப்படி ஆயினும் என்னுடைய சகோதரர்கள் ஒரு நல்ல உலக பிரகாரமான ஒரு ஸ்டாண்டர்ட் லைஃப்ல கொண்டு வரணும்னு அவர்கள் முயற்சித்தார்கள். ஏனென்றால் அவர்கள் போலீஸ்னால மிகவும் பாதிக்கப்பட்டபடினால் என்னை எப்படியாவது IPS கொண்டு வரணும் என்கிற ஒரு சூழ்நிலையில அவர்கள் வளர்க்க ஆரம்பித்தார்கள். அதற்காக என்னை பல இடங்களில் படிக்க வைத்து எனக்கு வேறு வேறு விதத்தில் என்னை கொண்டு போக முயற்சித்தார்கள். ஆனால் இந்த சூழ்நிலையில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுடைய குடும்பத்தில தன்னுடைய வெளிச்சத்தை அவர் கட்டளையிட ஆரம்பித்தார். எந்த சூழ்நிலையிலே அகப்பட்ட மனிதனும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு விசை நோக்கி பார்த்தால் அவனுடைய வாழ்வை பிரகாசிக்கிற ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய குடும்பத்திலே நாங்கள் அவரை நோக்கி பார்த்த பொழுது எங்களுடைய குடும்பத்தின் சூழ்நிலைகளை மாற்ற ஆரம்பித்தார். 2 சகோதரர்களும் எப்பொழுதும் கேஸ்லே எப்பொழுதும் கோர்ட்டுக்காக அலைந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் ஏற்றுக்கொண்ட பொழுது அந்த கேஸிலிருந்து அவர்களுக்கு 2 பேருக்கும் உடனடியாக ஒரு விடுதலை கிடைத்தது. என்னுடைய சகோதரனை வெட்டின அந்த கூட்டத்திலே என்னோடு படித்தவனும் ஒருவன் இருந்தான். அந்த குடும்பத்திலே நானும் அவனும் இணைந்து படித்தோம். இவர்கள் எப்படி ஆயினும் அவனை பழி வாங்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் நாங்கள் எங்களுடைய சகோதரர்களை நீங்கள் பழி வாங்க வேண்டாம், தவறு, அவருடைய பட்சத்தில் இருந்தால் கர்த்தர் கிரியை செய்வார் என்று சொல்லி. ஆனால் என்னுடைய சகோதரனை அந்த ஜீப்புக்கு முன்பாக செயின் போட்டு இழுத்து கொண்டு வந்து அவமானப்படுத்தின அந்த காரியம் அவர்களுக்கு சக்சஸ் ஆகினபடினால் அவர்கள் இவர்களை அவமானப்படுத்தினால் நாங்கள் மொட்டை போடுவோம் என்று சொல்லி ஒரு கோயிலுக்கு தீர்மானித்திருந்தார்கள். அதுபோல என்னுடைய சகோதரனை செயின் கட்டி இழுத்து விட்டு வந்ததுனால அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம். அந்த கோயிலில் போய் மொட்டை போடுவதை நிறைவேற்ற போன பொழுது அவர் கிணற்றில் அவன் குளிக்க போன பொழுது அப்படியே மூழ்கி போய்விட்டான். அவன் மரித்து போய்விட்டான். என்னோடு படித்த அந்த விரோதமான அந்த கூட்டத்தை சேர்ந்தவன். அதிலிருந்து சரி ஆண்டவர் கிரியை செய்யட்டும் என்று இவர்கள் ஒதுங்க ஆரம்பித்தார்கள். இந்த சூழ்நிலையில நான் கொஞ்சம் கோயிலுக்கு வருவேன், தேவ சமூகத்துக்கு வருவேன், ஆனால் போய்விடுவேன். எனக்கு இப்படிப்பட்ட ஆன்மீகத்துல அதிக நாட்டம் இல்லாமல் இருந்தது. ஒரு நாள் ஏதோ ஒரு பாஸ்டர் பிரசங்கம் பண்ணியிருக்கிறார். நீங்கள் சினிமா பார்த்தாலும் தவறு, சினிமா பார்க்க காசு கொடுத்தாலும் தவறு, ரெண்டும் ஒரே குற்றம் தான் என்று இங்கே யாரோ ஒரு பிரசங்கம் பண்ணியிருக்கிறார்கள். நான் வந்து சினிமாவுக்கு காசு கேட்ட பொழுது எங்க அம்மா கொடுக்க போகிற ஒரு டயத்துல என் சிஸ்டர் சொன்னா, இப்படி ஒரு பிரசங்கம் பண்ணியிருக்கிறாங்க, அவன் போய் பார்த்தாலும் தப்பு தான், நம்ம போய் பார்த்தாலும் தவறு தான், ரெண்டும் ஒண்ணுதான், நீங்க காசு கொடுத்தான். இப்படித்தான் கடைசியாக இவனை அங்கெல்லாம் அனுப்ப வேண்டாம் சொல்லி என்னை தேவ சமூகத்துக்கு அழைத்தார்கள். நான் வந்தேன். ஆண்டவருடைய அன்பு என்னை பிடித்தது. அப்பொழுது உள்ள ஊழியர்கள் என் மேல் அரவணைப்பு கொடுத்தார்கள். நானும் இதே சபையில என்னோடு கூட படித்த இன்னொரு வாலிபனும் இந்த சபைக்குள்ளே வந்தோம். ஆனால் அவன் திடீரென்று விலகி போய்விட்டான். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. என் கூட இருந்த நண்பன் திடீரென்று அவன் போய்விட்டான். அவன் பிறந்ததிலேயே சிபிஎம் விசுவாசி. அவன் விலகி போன உடனே நானும் யோசித்தேன், நமக்கு இந்த பாதையில போகிறதுக்கு ஒத்து வராதோ என்று நான் யோசித்தேன். அப்பொழுது அந்த ஊழியர் சொன்னார், ஆண்டவர் உன்னை குறித்து சொல்லியிருக்கிறார், இனி அவன் அல்ல நீதான் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் நீ தனிமையாக என்னோடு இணைந்து நீ வான்னு சொன்னார். அந்த ஊழியருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் இந்த மார்க்கத்தில் அடியெடுத்து வைத்தேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை சந்தித்தார், என்னுடைய வாழ்க்கையை சந்தித்தார், என்னுடைய படிப்புகளை கர்த்தர் பொறுப்பெடுத்தார், என்னுடைய வாழ்க்கையினுடைய போக்கையே அவர் மாற்றிவிட்டார். என்னுடைய பெற்றோர்கள் என்னை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருந்தார்கள், எனக்குள்ளே ஒரு நோக்கம் இருந்தது. இந்த இரண்டு நோக்கமும் அடிபட்டு போய் ஆண்டவர் தன்னுடைய திருநோக்கத்தை எனக்குள்ளே நிறைவேற்றினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் எனக்குள்ளே வெளிப்படுத்த சித்தமா இருந்த பொழுது நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பாதையிலே நான் ஏற்றுக்கொண்டேன். என்னுடைய வாழ்வை அப்படியே அவர் புரட்டி போட்டு இந்த மார்க்கத்திலே என்னை ஸ்திரப்படுத்த ஆரம்பித்தார். வசனங்கள் என்னோடு இடைப்பட்டது. ஆண்டவர் தெளிவான விதத்தில என்னோடு இடைப்பட்டார். நான் சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்தேன். பரிசுத்த ஆவியானவர் என்னை நிரப்பினார். அதற்கு பின்பு என்னுடைய படிப்பு, என்னுடைய எல்லா காரியங்களையும் ஆண்டவர் பொறுப்பெடுத்தார். நான் தெய்வீக சுக சாட்சிகளை கேட்டு ஆச்சரியப்பட்டேன். எப்படி எல்லாரும் தெய்வீக சுகத்துல சாட்சி அனுபவத்தை சொல்லுகிறார்களே, நமக்கு ஒரு வியாதி கூட வரவில்லையே, நமக்கு என்ன சாட்சி இருக்கிறது என்று சொன்னேன். அன்று இரவிலிருந்து யோபுவை போல நான் பாதிக்கப்பட்டேன். என்னுடைய சரீரம் முழுவதும் சொறியினாலே பாதிக்கப்பட்டேன். என்னுடைய சகோதரி வீட்டுக்கு போனால் கூட வராதே என்று சொன்னார்கள். காம்பவுண்ட்ல பக்கத்து வீட்டு வாசல்ல உட்கார்ந்தா, தம்பி நீங்க இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்னால கிளாஸுக்கு போக முடியாது. நான் அப்ப +2 படித்துக் கொண்டிருந்தேன். என்னால அங்க போகவே முடியாது. உட்கார்ந்தால் எழும்ப முடியாது. கை காலெல்லாம் பயங்கரமான கட்டிகள், இவ்வளவு கொடூரமான ஒரு வியாதி போல இருந்தது. நான் தெய்வீக சுகத்துக்கு சாட்சி என்று சொன்னால் இப்படி ஒரு பாதை வந்து விட்டதே என்று நான் மிகவும் திகைத்து போனேன். ஆனால் ஒரு நாள் என்னுடைய சபையினுடைய ஊழியர் பாஸ்டர், ஒரு பாஸ்டர் வந்தார். வந்து இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாயா, என்னை எடுத்துட்டு வான்னு சொன்னார். உடனே எங்க அம்மா என்னை குளிப்பாட்டி விட்டு அவங்க கையெல்லாம் சொறி வந்தது. ஆனா அந்த பாஸ்டர் வந்து ஒரு செகண்ட்ல, பாஸ்டர் தவமணி, அவர் உடனே என்ன எடுத்தார், ஒரு ஜெபம் பண்ணினார். அவர் வேகமாக என் மேல் பூசி விட்டு, சரி உனக்கு சரியா போயிரும் போயிருன்னு சொல்லிட்டார். நான் வீட்டுல இருந்தேன். அந்த வாரத்திலேயே என்னால் கோயிலுக்கு போகக்கூடிய அளவுல கர்த்தர் ஒரு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்றிலிருந்து என்னோடு தனிப்பட்ட விதத்துல இடைபட ஆரம்பித்தார். என்னை ஆண்டவர் இந்த மகிமையான ஊழியத்துக்கு தெரிந்தெடுத்ததை எனக்கு வசனங்கள் மூலமாக தேவன் திட்டவட்டமாக வெளிப்படுத்தின பொழுது நான் என்னை அர்ப்பணிக்க ஆரம்பித்தேன். அது என்னுடைய சகோதரர்களுக்கு மிகுந்த வசனமாக இருந்தது.
நான் ஊழியத்துக்கு எடுக்கப்பட்டு விட்டேன். ஆனால் வீட்டுக்கு போக தைரியம் இல்லை. திடீரென்று நான் பார்த்தேன், என்னுடைய சகோதரர் வந்து விட்டார். ஏன்னா ஊழியத்துக்கு எடுத்ததா கேள்விப்பட்டேனே, எங்க அந்த பாஸ்டர், அவரை அழைத்துக் கொண்டு வான்னு சொன்னார். அந்த ஆளை நான் பார்க்கணும். அவர் சொன்ன வேட சொல்ல முடியாது. ஆனா அவர் பாஸ்டர் கேசி வர்கீஸ், எங்க அந்த கேசி வர்கீஸ், அவர் நான் பார்க்கணுமே அப்படின்னா. நான் எனக்கு ரொம்ப பயமாகி விட்டது, ஏதோ நடக்க போகிறது என்று சொல்லி. ஆனா பாஸ்டர் அதை ரொம்ப சிம்பிளா டேக்கிள் பண்ணி என்னை அனுப்பிவிட்டார். நான் வீட்டுக்கு போன பொழுது பயங்கர பிரச்சனையானது. உன்னை கைகாலை ஒடித்து விடுவோம், நீ வீட்டிலேயே இரு, சாகுற வரைக்கும் நான் இப்படியே வைத்து உனக்கு சோறு போடுவேனே தவிர ஊழியம் என்கிற அந்த சிந்தை கூட உனக்கு வரக்கூடாது. இந்த நிரப்பின ஃபார்மை உடனே சென்னையில இருந்து இங்க கொண்டு வந்து என் கையில கொடுக்க சொல்லணும், இல்லைன்னா நான் மிஷனையே செயல்பட விட மாட்டேன். பயங்கர பிரச்சனையானது. ஒரு நாள் அதே பாஸ்டர் தவமணிடத்துல வந்து, இவன் ஊழியத்துக்கு போனால் இந்த சபை இங்க இருக்காது, கொளுத்தி விடுவோம், எங்களை யாருன்னு தெரியாம நீங்க விளையாடக்கூடாது, பயங்கரமா மிரட்டினாங்க. என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. வீட்டுக்கு போனா என்னுடைய தாய் பயங்கரமா அழுவாங்க. சபைக்கு வந்தா சமாதானம் இல்ல, வெளியே போனா நிம்மதி இல்ல. ஊழியக்காரங்க எல்லாம் பக்கத்து தெரு வழியாக விசிட்டிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்ன உடனே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பிரியமானவர்களே நான் தள்ளப்பட்டேன். ஊழியக்காரரை கூப்பிட்டு சொல்லிவிட்டார்கள், நீ ஊழியத்துக்கு போக வேண்டாம், ஒத்து வராது, நீ எங்களோட இரு, இதுவே பெரிய ஊழியம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாஸ்டர் கேசி வர்கீஸே கூப்பிட்டு சொல்லிட்டாரு, உனக்கு ஊழியம் ஒத்து வராது போட்டிருக்கு, நீ இரு, வெயிட் பண்ணுன்னு சொல்லி. ஆனா கர்த்தர் அதே வருஷத்துல தடைகளை மாற்றி, யார் எந்த ஃபெய்த்தம கொளுத்துவேன்னு சொன்னாங்களோ, யார் இந்த இடத்துல பிரச்சனை வரும்னு சொன்னாங்களோ, அதே அண்ணன் என்னை கூப்பிட்டு, நீ போகாவிட்டால் பிரச்சனை இல்லையா, லேட் ஆனா ஒண்ணுமே இல்லையான்னு ஒரு நாள் திடீரென்று கேட்டார். அடுத்த நாளே நான் டிக்கெட் புக் பண்ணி நான் புறப்பட்டு போய்விட்டேன். இன்றைக்கும் அவர் தேவ சமூகத்துக்கு வருகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் எதையும் செய்ய முடியும். அவரால் முடியாதது ஒன்றுமே இல்லை. அவர் என் வாழ்வில் ஒளி வீசினது மாத்திரமல்ல, எந்த மனுஷனையும் அவர் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி. என்னுடைய தாய் வடித்த கண்ணீரும் என்னுடைய சகோதரிகள் வடித்த கண்ணீருக்கும் பதிலாக கர்த்தர் குடும்பத்தை மேன்மைப்படுத்தினார். தரித்திரத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். வீடு வாசல் இல்லாமல் அலைந்த எங்களுக்கு சொந்தமான வீடுகளை கொடுத்தார். என்னுடைய சகோதரன் குடும்பத்தை விட்டுவிட்டு அப்படியே ஒதுங்கி போய் ஏடிஎம்கே கட்சியில மாவட்ட துணை செயலாளராக போய் குடும்பமே வேண்டாம், எனக்கு அம்மா தான் வேணும்னு சுத்த ஆரம்பித்தார். வேற ஒரு அம்மா. ஆனால் கடைசியில நாங்கள் ஜெபித்தோம். என்னுடைய தாய் போய் எங்க அண்ணன் ஒய்ஃப்ட்ட சொன்னாங்க, நீ அவன் திருந்தணும், நீ கர்த்தர்ட்ட வான்னு சொல்லி. அவங்க கர்த்தர்ட்ட பிள்ளைகளோடு வந்த பொழுது அவரும் அந்த கட்சியிலிருந்தே வெளியே வந்து விட்டார். பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையும் மாற்ற என் ஆண்டவராகிய இயேசுவுக்கு முடியும். அப்படினாலே இந்த சாட்சியை கேட்கிற அருமையானவர்களே, என்னை அழைத்த தேவன் என்னை குப்பையிலிருந்து இப்பொழுது புழுதியிலிருந்து எடுத்து குப்பையிலிருந்து உயர்த்தி இன்னைக்கு பரிசுத்தவான்கள் என்கிற பிரபுக்கள் மத்தியிலே என்னை உட்கார வைத்திருக்கிறார். நான் யோசிப்பேன், நமக்கு இது தகுதியா, நமக்கு இது வாய்ப்பு உண்டா, இப்படி ஒரு வாய்ப்புல நான் வருவேனா, என் கற்பனையில கூட நான் எட்டாத ஒரு காரியம். ஆனால் இன்றைக்கு அந்த மூன்றாவது ஸ்டேஜில் வைத்திருக்கிற தெய்வம் என்னை மகிமையான சிங்காசனத்தில் மகிமையில கொண்டு போய் சேர்ப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். என்னை கேட்கிறவர்கள், நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஒரு விசை நீங்கள் ஆண்டவரை நோக்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா.